திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர் கோவில். இந்த கோவில் மயிலாடுதுறை மாவட்டம் sirkazhi வட்டத்தில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாகும். திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வராலும் பாடல் பெற்ற தலமாகும். இது புதனுக்கு உரிய தலமாக கருதப்படுகிறது. இந்திரன் வெள்ளை யானை வழிபட்ட தலம் என்பது தொன்நம்பிக்கை. இக்கோவில் காவிரி வடகரை தலங்களில் அமைந்துள்ள 11வது சிவதலமாகும். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். இக்கோவில் sirkazhi யில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலும் மயிலாடுதுறையில் இருந்து 26 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. sirkazhi யில் இருந்து poombugar செல்லும் நகர பேருந்து எண்கள் 5, 5B, 5C. sirkazhi யில் இருந்து புறையூர் செல்லும் ஒரு பேருந்தும் திருவெண்காடு வழியாக செல்கிறது. மயிலாடுதுறையில் இருந்து நாங்கூர் செல்லும் பேருந்து எண் 28, மங்கை மடம் செல்லும் பேருந்து எண் 12, பெருந்தோட்டம் செல்லும் பேருந்து எண் 34 ஆகிய ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகளும் திருவெண்காட்டின் வழியாக செல்கின்றன. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 9:30 மணி வரை. 2 வாயில்கள் உள்ளன. கிழக்கு கோபுரம், மேற்கு கோபுரம். கிழக்கு கோபுரம் கார் பார்க்கிங் ராஜகோபுரத்துடன் நம்மளை வரவேற்கிறது. மேற்கு கோபுரம் நுழைவாயில் வழியாக உள்ளே வந்து பதிவு செய்த வீடியோ இது. இங்குள்ள மூலவர் swarthavanyeswar, தாயார் பிரம்ம வித்யாம்பிகை. தலவிருட்சம் வடவால், கொன்றை, வில்வம். தீர்த்தம் முக்குளம் என்று சொல்லக்கூடிய சூரிய, சந்திர, அக்னி தீர்த்தங்கள் உள்ளன. தல வரலாறு: பிரம்மனிடம் வரம் பெற்ற மருத்துவன் என்ற அசுரன் தேவர்களுக்கு துன்பம் செய்தான். சிவபெருமான் அருளியபடி தேவர்கள் வேற்றுருவில் திருவெண்காட்டில் வாழ்ந்து வந்தனர். அசுரன் திருவெண்காட்டிற்கு வந்து தேவர்களோடு போர் செய்தான். அசுரன் சிவனை நோக்கி தவம் இருந்து சூலாயுதம் பெற்றான். அந்த சூலாயுதத்தை கொண்டு ரிடப தேவரை சூலத்தால் தாக்கி காயப்படுத்தினான். ரிடப தேவர் சிவனிடம் முறையிட சிவன் கோபம் கொண்டார். அப்போது சிவபெருமானின் 5 முகங்களில் ஒன்றான ஈசானிய முகத்தில் இருந்து அகோர மூர்த்தியாக தோன்றினார். இந்த அகோர உருவை கண்ட மாத்திரத்திலேயே அசுரன் சிவனிடம் சரணாகதி அடைந்து வணங்கினான். சரணடைந்த அசுரன் அகோர மூர்த்தியின் காலடியிலும் காயம்பட்ட ரிடபதேவர் swarthavanyeswar சுவாமி நிறுத்த மண்டபத்திலும் இன்றும் காணலாம். காசியில் விஷ்ணுபாதம் உள்ளது போல் இங்கு ருத்ரபாதம் வடவால் விருட்சத்தின் கீழ் உள்ளது.
அசுரனை எதிர்த்து போரிட சென்ற நந்தியை அந்த அசுரன் 9 இடங்களில் குத்தியதாக வரலாறு உள்ளது. சிவபெருமானுக்கு எதிரே உள்ள நந்திக்கு அபிஷேகம் நடக்கும்போது நந்தியின் 9 இடங்களில் ஈட்டியால் குத்தப்பட்ட துளைகள் உள்ளதை பார்க்கலாம். பிரதோஷ வழிபாடும் இங்கு நந்திக்கு நடத்தப்படுகிறது. பிரதோஷ வழிபாடும் நந்திக்குத்தான் நடத்தப்படுகிறது. இங்குள்ள சிவனுக்கு திருவெண்காடர், திருவான்காட்டு தேவர், திருவெண்காடையார், திருவெண்காடுடைய நாயனார், திருவெண்காட்டு பெருமான் என்ற பெயர்களும் உண்டு. தினந்தோறும் ஸ்படிக லிங்கத்துக்கு 4 அபிஷேகங்களும் நடராஜ பெருமானுக்கு ஆண்டுக்கு 6 அபிஷேகங்களும் நடைபெறுகிறது. சிவபெருமானின் 64 வடிவங்களில் 43வது வடிவம் இந்த அகோரமூர்த்தி. அகோரமூர்த்தி தரிசனம் சிறப்பு வாய்ந்தது. உலகத்தில் உள்ள உயிர்கள் உய்யும் வண்ணம் சிவபெருமான் 1008 விதமான தாண்டவங்கள் புரிந்த திருத்தலம் என்பதால் இக்கோயில் ஆதி சிதம்பரம் என்றும் அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்த திருத்தலம். 108 சக்தி பீடங்களில் இது ஒரு தலம். புதன் பரிகார ஸ்தலங்களில் முதன்மை ஸ்தலம். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தின் போது அவரது முக்கண்களில் இருந்தும் சிந்திய நீர் துளிகளே அக்னி, சூரிய, சந்திர தீர்த்தங்களாக அமைந்துள்ளன. நவகிரக நாயகர்களில் ஒருவரான புதன் சந்திரனுக்கும் தாரைக்கும் பிறந்தவர். சந்திரன் புதனுடன் திருவெண்காட்டை அடைந்து சுவேதாரண்யர் பெருமானை வழிபட்டு குரு துரோகம் செய்த பாவத்தையும் சயரோகத்தையும் நீங்க பெற்றான். இங்குள்ள புதனை வழிபட்டால் கல்வி, ராஜயோகம், குபேர சம்பத்து, திருமணம், செல்வ செழிப்பு பெறலாம். படிப்பில் மனம் ஈடுபடாத மாணவ மாணவிகள் இத்தலத்தில் புதனை தரிசனம் செய்வது பரிகாரமாக கருதப்படுகிறது. காசிக்கு சமமான 6 தலங்களில் ஒன்றானது திருவெண்காடு. இத்தலத்தில் உள்ள ருத்ரபாதம் மற்றும் நவகிரகங்களில் ஒன்றான புதன் பகவானை வழிபட்டால் பூர்வ ஜென்ம பாவங்கள், அதாவது 21 தலைமுறை பித்ரு சாபங்கள் நீங்கும். இங்கு வந்து வழிபடுவோருக்கு 21 தலைமுறைகளின் பித்ரு சாபங்கள் நீங்கி சகல செல்வங்களும் பெறுவார்கள் என்பதை பக்தர்கள் அழுத்தமாக நம்புவதால் பல மாநிலங்களில் இருந்தும் இத்திருக்கோயிலுக்கு பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். சுவாதாரண்யேஸ்வரர், நடராஜர், அகோரமூர்த்தி ஆகிய 3 சிவமூர்த்திகள், பிரம்ம வித்யாம்பிகை, சுவேதா மகாகாளி, சௌபாகிய துர்க்கை என 3 சக்திகளின் திருநாமங்கள் அமைந்த தலம். 3 மூர்த்திகள், 3 அம்பாள், 3 தீர்த்தம், 3 விருட்சம் என அமையப்பட்ட சிறப்புடையது. பலவிதமான ஆகம விதிகள் இருந்தாலும் இங்கு 3 விதமான ஆகமங்கள் கடைபிடிக்கப்படுகிறது. தினசரி 6 கால பூஜை நடைபெறுகிறது. காலை 6 மணி முதல் 7 மணி வரை திருப்பள்ளி எழுச்சி, 8:30 முதல் 10 மணி வரை காலசந்தி பூஜை, 11:30 முதல் 12 மணி வரை உச்சிகால பூஜையும், மாலை 5:30 மணி முதல் 6:30 மணி வரை சாயரட்ச பூஜை, 7:30 முதல் 8:30 வரை இரண்டாம் கால பூஜை, 8:30 முதல் 9:30 மணி வரை அர்த்தஜாம பூஜையும் நடைபெறுகிறது.
ஒவ்வொருவரின் வாழ்விலும் புதன் திசை 17 ஆண்டுகள் நீடிக்கும். எனவேதான் திருவெண்காட்டில் புதன் சன்னிதானத்தில் 17 தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். 17 தடவை சுற்றி வந்து வழிபடுவது மிகவும் நல்லது. புதனை தரிசிக்க வருபவர்கள் நேரடியாக புதன் சன்னதிக்கு செல்லக்கூடாது. முதலில் சுவாமியையும் அம்பாளையும் வழிபட்ட பிறகே புதன் சன்னதிக்கு சென்று பரிகார பூஜைகளை மேற்கொள்ள வேண்டும். திருவெண்காட்டில் உள்ள 3 குளத்திலும் நீராடி அம்பாள் சன்னதிக்கு பின்புறம் உள்ள பிள்ளை இடுக்கி அம்மனை வழிபட்டால் நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும். சுவாமி, அம்மன், புதன் மூவரையும் முறைப்படி பூஜை செய்தாலும் குழந்தை நிச்சயம் உண்டு. நரம்பு சம்பந்தமான வியாதிகளும் நீங்கும். திருக்கடவூரில் மட்டுமல்ல, திருவெண்காட்டிலும் யமனை சம்கரித்தவர் திருவெண்காடர். நவகிரக நாயகர்கள் ஒரே வரிசையில் ஒரே திசையை பார்ப்பவர்களாக காட்சி தருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நவகிரக நாயகர்களில் தனிப்பெருமை பெற்றவர் புதன். காரணம், இவர் கல்விக்காரகன். ஒருவரின் ஜாதகத்தில் புதன் நல்ல இடத்தில் அமைந்திருந்தால் அவர்கள் ஆழ்ந்த அறிவை பெற்றவர்களாக இருப்பார்கள். மிதுனம் மற்றும் கன்னிராசிக்கு அதிபதியாக விளங்கும் புதன் ஒருவரது ஜாதகத்தில் 1, 4, 7, 10 ஆகிய கேந்திரங்களில் அமைந்து ஆட்சி அல்லது உச்சம் பெற்றாலும் குரு, சந்திரன் ஆகியோரால் பார்க்கப்பட்டாலும் மிக பெரும் யோகத்தை தருவார். ஜாதக ரீதியாக புதன் பலவீனமாக அமைந்திருந்தால் திருவெண்காட்டிற்கு வந்து புதனுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்வது வாழ்வில் செல்வ செழிப்பு மற்றும் சகல ஐஸ்வர்யத்தையும் தரும். தெளிவான உறுதியான முடிவுகள், தீர்க்கமான ஆலோசனை ஆகியவற்றிற்கெல்லாம் காரணமாக விளங்குபவரும் புதன்தான். புதனின் அருளை பெற பச்சை நிறத்தில் ஆடை சாத்தி 17 தீபங்கள் ஏற்றி 17 முறை வலம் வந்து வில்வ இலையால் அர்ச்சனை செய்து வெண்பொங்கல் நிவேதனம் செய்வது சிறப்பானது. மேலும் திருஞான சம்பந்தர் தான் பாடிய இரண்டாவது திருமுறையில் மகப்பேறு அருளும் திருப்பதிகம் திருவெண்காடு. திருவெண்காடு ஸ்ரீ ஸ்வேதாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் என்னும் முக்குளங்களிலும் முறையே நீராடி மூலவர் சுவாதாரண்யேஸ்வரை வழிபட்டால் பெரும் பலனும் நன்மக்கட்பேறும் இறைவன் அருளால் கிடைக்கும். திருஞான சம்பந்தர் இத்தலத்து இறைவன் மேல் பாடிய பதிகங்கள் ஒன்றின் இரண்டாவது பாடலில் இதை குறிப்பிடுகிறார். அம்பிகையே குருவாக இருந்து நான்முகனாகிய பிரம்மனுக்கு உபதேசித்த திருத்தலம். 63 நாயன்மார்களில் ஒருவரான சிறுதொண்ட நாயனாரின் மனைவி திருவெண்காட்டு நங்கை பிறந்த தலம் என்ற சிறப்பும் திருவெண்காட்டிற்கு உண்டு. இந்த கண்காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண்காட்டும் உருவானும் பிறைகாட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர்காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடைகாட்டும் கொடியானே வெண்காட்டில் உறையும் பெருமான் நுதலிடை கண் கொண்டவன், கையில் கனல் ஏந்தியவன், உமையம்மையை ஒரு கூறாக கொண்ட திருமேனியன், பிறையணிந்த சடை முடியனன், பண்ணில் இறை வடிவானவன், பயிரை வளர்க்கும் மேகமானவன், விடை ஏந்திய கொடியை உடையவன். இந்த இரண்டாவது பாடல்களில் பிள்ளைப்பேறு பதிகத்தை குறிப்பிடுகிறார். பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ளம் நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் வேயன தோளுமை பங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய் வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. மூங்கில் போன்ற திரண்ட தோளினை உடைய உமையம்மை பங்கன் எழுந்தருளிய திருவெண்காட்டை அடைந்து அங்குள்ள முக்குள நீரில் மூழ்கி எழுந்து வழிபடுவாரை பேய்கள் சாரமாட்டா, பேய்கள் பிடித்திருந்தாலும் விலகும், மகப்பேறு வாய்க்கும், மன விருப்பங்கள் ஈடேறுவதை இறைவர்பால் அவர் பெறுவர், சிறிதும் சந்தேகம் வேண்டா என்கிறார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.